நண்பர்களே அனைவருக்கும் காலை வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, உலகின் முதல் கடவுளான விநாயகர் சதுர்த்தி மூன்றாவது நாள் இன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த பகுதியில் இருக்கிற விநாயகர் சிலையை எடுத்துக்கொண்டு நீர்நிலைக்கு எடுத்து செல்லப்பட்டு கரைக்கப்படும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அசம்பாவிதங்கள் வந்து நடைபெறும். அதால் வந்து நீங்கள் தயவுசெய்து அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறாத வகையில் வந்து அமைதியான முறையில் நீங்கள் அந்த விநாயகர் சிலையை எடுத்துகிட்டு போயிட்டு கரைங்க. ஏன்னா அது வருட வருடம் நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனவே ஒரு விழிப்புணர்வாகத்தான் இந்த பதிவு வந்து நான் நமது உறுப்பினர்களுக்கு சொல்கிறேன். சரி நண்பர்களே, இன்று வந்து பார்த்திங்கன்னா நமது my v3 ads கண்டிப்பாக இன்று வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா கேஸ் வந்து லிஸ்டிங்கில் வரப்போகுது. சரிங்களா? கேஸ் வந்து லிஸ்டிங்கில் வரப்போகுது. அப்போது இன்று வந்து லிஸ்டிங்கில் வந்தால் நாளைக்கு ஹியரிங் இருக்க நண்பர்களே. அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 9 இல்லையா, நாளைக்கு 10 வந்து லிஸ்டிங்கில் வரப்போகுது. சாரி, 10 வந்து ஹியரிங் வரப்போகுது. ஓகேங்களா? ஹியரிங் வரும்போது கண்டிப்பாக நமது ஐயா எம்டி அவர்கள் வந்து நல்ல முறையில் வந்து அவருக்கு பெயில் கிடைக்க போகுது. அதுவும் மெரிட்டோடு வரப்போகிறாரு, மெரிட் பெயில். சரிங்களா? அதாவது ஒரு சாதாரண பெயில் இல்லாமல் ஒரு என்னுடைய கம்பெனி எந்தவித குற்றம் செய்யலை, நானும் எந்தவித குற்றம் செய்யலை அப்படின்ற மாதிரி ஒரு மெரிட்டில் வந்து வெளியே வர போகிறாரு. கண்டிப்பாக இந்த வருகைக்காக நம்மளாம் வந்து பல மாதங்களாக காத்து கொண்டு இருக்கிறோம். சரிங்களா? அவர் போயிட்டு 2 மாதங்கள் ஆனாலும் சரி, ஆனால் நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நம்ம அவரை வரவேற்க காத்து கொண்டு இருக்கிறோம். ஏன்னா அவர் வந்தால் தான் எல்லா விஷயங்களும் அங்கே மூவ் ஆகும், இல்லைன்னா இல்லை. சரிங்களா? அதேமாரி நேற்று வந்து சோசியல் மீடியாவெலாம் கொஞ்சம் பரவாயில்ல, சரியாக சொல்கிறாங்க. எம்டிக்கு வந்து இந்த ஓரிரு நாளில் வந்து பெயில் கிடைக்க போது வரப்போகிறாருன்னு. ஆனால் அப்படி இருந்தும் நமக்கு எதிராக செயல்படும் சோசியல் மீடியாவில் வந்து எப்படி கிடைக்கும் பெயிலு, ஏது கிடைக்கும் பெயிலு, பெயிலெலாம் கிடைக்காது அப்படின்ற மாதிரி அவங்க போட்டுட்ருக்காங்க. சரிங்களா? சரி, ஓகே, நம்ம அதை பற்றி தேவையில்லை, அதை பற்றி நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. சரிங்களா? நமக்கு தேவை வந்து இப்போதைக்கு நமது எம்டிக்கு வந்து பெயில் கிடைக்கணும். சரிங்களா? இந்த பெயில் கிடைச்சி அவர் வெளியே வந்தாருன்னா உண்மையாக சொல்கிறேன், இந்த 89 லட்சம் பேருக்கும் ஒரு வாழ்வாதாரமாக அவர் இருப்பார். சரியா? வாழ்வாதாரமாக இருப்பார். ஒரு பண விஷயத்துலேயும் சரி மற்ற விஷயங்களையும் சரி கண்டிப்பாக ஒரு வழிகாட்டியாக இருப்பார். யார்? நமது எம்டி திரு சக்தியானந்தன் அவர்கள். சரிங்களா? அதுக்காக தான் நம்ம அவரை வரவேற்க நம்ம பார்த்துட்ருக்கோம். அதேமாதிரி நண்பர்களே, சப்போஸ் வந்து இன்றைக்கி வந்து இயரிங் வந்து வரலன்னா நாளைக்கு வரும். ஓகேங்களா? நாளைக்கு வந்தாருன்னா 11ஆம் தேதி நமக்கு வந்து அவர் எம்டி வந்து வெளியே வர மாதிரியே இருக்கும். அது முன்கூட்டியே சொல்லிடுறேன். ஏன்னா வந்து நமது சேனலுக்கு, அதாவது நமது கம்பெனிக்கு ஆதரவாக பேசக்கூடிய திரு கார்த்திக் பிள்ளை சார் வந்து அவங்க அப்படி தான் சொன்னார். திங்கட்கிழமை லிஸ்டிங்கில் வந்தால் ஹியரிங் வந்து செவ்வாய்க்கிழமை வரும். சப்போஸ் வந்து செவ்வாய்க்கிழமை லிஸ்டிங்கில் வந்தால் ஹியரிங் வந்து புதன்கிழமை வரும். ஓகேங்களா? அப்போது ஏதோ ஒரு 2 நாளில் அவர் வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு இரு நாள் தானே நண்பர்களே, நீங்கள் அதை கேட்கலாம், ஒரு நாள் எக்ஸஸாக போகுதா அப்படின்னு. ஒரு நாள் நம்ம வந்து 2 மாதங்கள் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். 2 மாதம் கடந்து தற்போது 3ஆம் மாதத்துலேருந்து போயிட்டுருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு நாளில் போயிட்டு என்ன ஆகிட போகுது? சரிங்களா? அதில் வந்து அப்படி புதன்கிழமை வெளியே வர்றது கூட வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் வந்து அவர் வரவேற்க வந்து தயாராக இருங்க. நம்ம எதிரிகளின் மீது யார் யார் நம்ம கம்பெனி பற்றி தப்பு தப்பாக பேசுனாங்களோ எல்லாருக்குமே கண்டிப்பாக அவர் எம்டி வந்தோடனே நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு அது ஒரு பக்கம் புரளி போயிட்டு தான் இருக்குது. எடுக்கட்டும், நல்லது தான். சரிங்களா? ஏன்னா அந்தளவுக்கு வந்து நம்ம நிறுவனத்தையும் நம்மளையும் வந்து எவ்வளோ குறை சொன்னாங்க தெரியுமா? உறுப்பினர்களையும் விடலை அவங்க. நம்ம இதில் சேர்ந்துக்கிற உறுப்பினர்னு சொல்லி நம்மளையும் வந்து நிறைய விஷயங்களை வந்து நம்மளை தொந்தரவு பண்ணாங்க. சரிங்களா? ஆமாம். அதாவது இந்த கம்பெனியில் சேருங்க, அந்த கம்பெனியில் சேருங்க, இங்கே வாங்க இவ்வளோ கொடுக்குறாங்க, அங்கே வாங்க அங்கே இவ்வளோ கொடுக்குறாங்க, உங்கள் மைவித்து நிறுவனத்தில் எதுவுமே கொடுக்கல, நிறுவனம் வந்து உங்களை எதுவும் கண்டுக்கல, அவர் ஜெயிலுக்கு போயிட்டார் அப்படிலாம் சொல்லிக்கிட்டு எதேதோ வந்து முயற்சி பண்ணின்னு தான் இருந்தாங்க. பட் ஆனால் நம்ம பிடி கொடுத்து பேசலை, பிடி கொடுத்து பேசலை நண்பர்களே. அது நல்லா தெரியுது. எது எப்படி இருந்தாலும் சரிங்க, ஓகேவா? நம்ம எம்டி நமக்கு வரணும், எவன் என்ன சொன்னாலும் சரிங்க, ஓகேவா? நமது நிறுவனம் நல்ல நிறுவனம், உண்மையாக சொல்கிறேன், சூப்பரான நிறுவனம், எல்லாருக்கும் காசு, ஓகேங்களா? எல்லாருக்கும் மணியை வந்து அப்படி வந்து கொடுத்துருந்தாங்க. மாதம் மாதம் எல்லாரும் தேவைகளும் பூர்த்தி செய்கிற அளவில் அவங்கவுங்க பிளானுக்கு தகுந்த மாதிரி மணியை வந்து கொடுத்துருந்தாங்க நண்பர்களே. அப்படி கொடுத்துருக்கிற போது தான் இந்த மாதிரி நம்ம கம்பெனி மீது, நிறுவனத்து மீது கண் பட்டு இப்போ நம்ம வந்து இந்த ஒரு 6 மாதமாக நம்ம எதுவுமே எடுக்காமல் போயிடுச்சு. ஓகேங்களா? சரி, இருந்தாலும் எல்லாமும் நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிக்குவோம். சரிங்களா? எல்லாமும் நல்லதுக்கே தான். ஏன்னா வந்து நம்ம கம்பெனி இன்னைக்கு பெரிய லெவலில் உயர்ந்திருக்குது.
சரிங்களா? பெரிய லெவலில் உயர்ந்திருக்குது. அது மீடியாவே ஒத்துக்கிட்டாங்க, மீடியாவே நிறைய செய்திகளை போட்டிருக்காங்க. இது வந்து இந்த பிரச்சனைக்கு வரணும்னா கண்டிப்பாக நம்ம கம்பெனி வந்து அவர் நம்ம எம்டி சாரே தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், ப்ரொமோட் பண்ணியிருப்பார். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு நம்பர் 1 கம்பெனி எல்லா இடத்துலையுமே பட்டி தொட்டி எல்லாம் my V3 my V3 அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கு. சரிங்களா? ஸோ இது ஒரு நல்ல விஷயமே, நல்லதுக்கே அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம். ஏன்னா வந்து ஃப்ரீயாகவே ப்ரொமோஷன் கொடுத்துட்டாங்க சோஷியல் மீடியாவிலையும் யூடியூப்லேயும் டிவிலையும் எல்லாத்துலேயுமே. அதால் அது நமக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். எம்டி வந்தோடனே இன்னும் நிறைய பேர் சேர போகிறதா, ஜாயினிங் வந்து பண்ண போகிறதா அது வேறு போயிட்டுருக்கு. கண்டிப்பாக ஜாயின் பண்ணுவாங்க. இப்போ எதிர்பார்த்து புதிய உறுப்பினர்கள், சரிங்களா, இப்போ எதிர்பார்த்து காத்துன்னு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, புதிய உறுப்பினர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கேட்குறாங்க, ஓகேங்களா, உங்கள் எம்டி எப்போ வருவாங்க, நாங்கள் வந்து ஜாயின் பண்ணணும், சிஎம் பிளானில் ஜாயின் பண்ண, அதுவும் வந்து சிஎம் பிளானில் வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க. அங்கே தான் ஹைலைட்டே, சரிங்களா? அங்கே தான் ஹைலைட்டு, ஓகேங்களா? ஏன்னா ஒரு புதிய உறுப்பினர் வந்து உள்ளே வர்றது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம்னு கண்டிப்பாக எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், ஏன் எம்டி சாருக்கே தெரியும். அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ணி, பிரெயின் வாஷ்ன்னு சொல்கிறத விட நம்ம வந்து கம்பெனி பற்றி எடுத்து சொல்லி இவ்வளோ வருமானம் இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் வந்து நம்ம பண்ணி வச்சுருக்குறோம். அவரை சேர்க்கறதுக்கான ஆயத்த பணிகள்லாம் செஞ்சுருக்குறோம். இப்போ அவர் வந்தோடனே கண்டிப்பாக நம்ம கம்பெனியில் வந்து சேர்ந்துருவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து அவர் எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க, நாங்களும் காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வெளியே வரட்டா மக்களே. மீண்டும் சொல்கிறேன், யார் எது சொன்னாலும் நீங்கள் கண்டுக்காதீங்க. நமது எம்டி முதல்ல வெளியே வரணும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களிடம் சந்திக்கிறேன், அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.